வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. நமக்கு தைக்க வர்ற ப்ளவுஸு, அதாவது பார்ட்ரு, சாரியில் பார்ட்ரு இருக்கும்ல, அதுமாதிரி ப்ளவுஸ்லேயும் கைக்கு பார்ட்ரு வச்சு ரன்னிங்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்துச்சுன்னா முதல்ல வந்து பார்டரை தனியாக பிரித்து எடுத்துடணும், பிரிக்கிற மாதிரி இருக்கிறத. அப்போ அதாவது டிஃப்ரென்ஸாக இருக்கும் வித்தியா, அதை அளவு வந்து நடு சென்டரில் வச்சுருக்க மாட்டாங்க. இந்த கை வந்து கைக்கு தக்கன நம்ம கடை மடக்கி வைக்கும்போது சரியாக வராது. அதனால் அந்த பார்டரை வந்து பிரித்து எடுத்துகிட்டு அப்புறம் வெட்டலாம். லைனிங் துணி முன்னாடி வெட்டிட்டு, இப்போ இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்ட்டு சேரீயோட புடவை புடவையோட ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லி சொன்னானாவே கொஞ்சம் தைக்கிறதுக்கு கொஞ்சம் வள வளன்னு இருக்கிற மாதிரி, கொஞ்சம் ஒவ்வொரு துணி மெட்டீரியல் நெ நெரு நெருன்னு இருக்கும், ஒவ்வொன்றும் கொஞ்சம் வள வளன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் நம்ம சைடெலாம் கொஞ்சம் துணி அதிகமாக விட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு லைனிங்கை கரெக்டாக விட்டுட்டு லைனிங்கை அவுட்டர் மாதிரி அவுட்டர் லைன் கொடுத்து திருப்புவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா திருப்பி டாட் பிடிக்கவோ கிராஸ் பட்டியில் எல்லாம் செய்ய பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கூட வெட்டிட்டு சரி பண்ணிக்கலாம். காட்டன் துணிக்கு அந்த மாதிரி தேவையில்லை, கரெக்டான அளவே வெட்டி திருப்பிக்கலாம், உள்ளே எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் புடவையோட புடவை சா பூனம் புடவை கொஞ்சம் இந்த மாதிரி வ வள வளன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் அதிகமாக வெட்டிட்டு லைனிங்கை கரெக்டாக வெட்டி அதில் அப்படியே ஃபிட் பண்ணி அவுட்டர் தையல் போட்டு திருப்பி எல்லா பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தைச்சி பழகிக்கணும். அவுட்டர் ஃபுல்லாக போட்டுட்டு பிசுரெல்லாம் சுத்தமாக சுற்றி சுற்றி வர எல்லாத்தையும் கட் பண்ணிடணும். அந்த மாதிரி போட்டுக்கணும். இந்த ப்ளூவில் நார்மலாக வெறும் ப்ளைன் துணியாக இருந்தது. இப்போ அடுத்தது பாருங்கள் க்ரீன், இதுலேயும் அதே மாதிரி தான் பார்ட்ரு பிரிச்சுட்டு இந்த துணி வந்து இந்த புடவை வந்து கொஞ்சம் நூல் ஓட்டம் நேர் நேராக அப்படியே வ இருக்கிற மாதிரி கோடு கோடாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து நம்ம அந்த கோடு கோடாக இருக்கிற டிசைனும் ஒரே பக்கமாக வர மாதிரி கை வெட்டுறது. இது நேர்துண்டு ப்ளவுஸ், அதனால் முதுகு பின்பகுதி முன்பகுதி எல்லாமே அப்படியே நேர்துண்டில் வர மாதிரி வெட்டிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. குறுக்கு வாட்டில் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம துணியை மடித்து போடுறது கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி போட்டுட்டோம்னா குறுக்கு வாட்டில் போயிடுச்சுன்னா கொஞ்சம் சரியாக நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு நீட்டாக. அந்த கோடு மாதிரி இருக்கிற போது டிசைன் அந்த புடவையில் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த துணியை ரன்னிங் துணி தான் ப்ளவுஸு அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த மாதிரி பார்த்து அதை கட் பண்ணணும். அப்போ அது ஒரு கவனமாக நம்ம செய்யணும். புதுசாக தைக்கிறவங்க இதிலெல்லாம் கவனம் செலுத்தி செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கும் நம்ம ஃபுல்லாக அவுட்டர் தையல் போட்டுட்டு தைச்சோம்னா புதுசாக, அதாவது பழகுனவங்க செஞ்சிடலாம். கொஞ்சம் புதுசாக தைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி புடவை துணிக்கு எல்லாத்துக்குமே அவுட்டர்லாம் ஒரு லைன் போட்டுட்டு தைச்சோம்னாவே தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்ம பார்க்க ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இதில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். பார்ட்ரு வச்சு தைக்கும்போது அந்த கைக்கு திருப்ப பார்டரை வந்து கையில் கையை ஃபுல் ஃபினிஷிங் லைனிங்லாம் கொடுத்து திருப்பிட்டு நல்ல பக்கமாக கொண்டு வந்து பார்டரை மேலே வச்சு அந்த கோல்டன் கலரில் பார்டர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மேலே வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டு கரெக்ட் பண்ணி வச்சோம்னா கரெக்டாக பார்டர் வந்து அதே மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். புதுசாக பழகுறவங்க இதையும் ஒரு கவனத்தில் கொண்டுங்க. நன்றி நண்பர்களே, thank you.